Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன சட்னின்னு பார்த்தீங்கன்னா சொரக்காய் சட்னி தாங்க. அன்றைக்கி நான் வந்து சொரக்காயில் புஸ்லி பண்ணி போட்டிருந்துச்சு. அதில் உள்ள உள்ளாடி இருக்க சீடை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு நான் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி சூப்பராக ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கு நான் வந்து சொரக்காவை வாஷ் பண்ணி தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து பாதி வந்து உள்ளே இருக்க பீஸ் அன்னைக்கு நான் வந்து எடுத்து வச்சுருந்தேன். பாதி அதோட வெளியில் வெளியில் இருக்க அந்த இதை வந்து சதப்பகுதியெல்லாம் நான் வந்து அன்றைக்கி புஸ்லி பண்ணி போட்டிருந்தேன். அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம வந்து அதுக்கு உள்ளே இருக்க சீட் அந்த உள்பகுதியை வந்து எடுத்து நம்ம வந்து அப்புறம் கொஞ்சமாக வந்து சுரக்காவோட பீஸும் வந்து ஆட் பண்ணுறேன். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி, அப்புறமா வந்து பச்சை மிளகா அதெல்லாம் நம்ம எடுத்து வச்சிடலாம். அப்புறம் கர் லீவ்ஸ், அப்புறமா வந்து கொஞ்சமாக தேங்காய் வந்து தேவைப்படும். இது இவ்வளோ தான். நம்ம இவ்வளோ வச்சு சூப்பராக வந்து ஒரு டேஸ்டான சட்னி ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போது சட்னி பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறமா ரெண்டு பூண்டு, அப்புறமா தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம அப்புறமா வந்து சொரக்காய் வந்து அதோட உள்பகுதியும் கொஞ்சமாக ரெண்டு மூணு சொரக்காய் பீஸும் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சம் வந்து ஆயில் வந்து ஹீட் ஆனதுமே நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா, அப்புறமா வந்து சின்ன வெங்காயம், இது மூணையும் வந்து ஆட் பண்ணிடலாம். இந்த நாலும் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க சொரக்காவும் சொரக்காய் பீசஸையும் உள்ளாடி இருக்க அந்த சதையை வந்து ஆட் பண்ணுறேன். அந்த சீடை வந்து ரொம்ப வந்து சீடு வந்து கொஞ்சம் முற்றுனதாக இல்லாமல் கொஞ்சம் பிஞ்சு காய எடுத்திங்கன்னா நல் இன்னும் நல்லாயிருக்கும். அப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் வந்து ஆட் பண்ணுறேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சொரக்காவோட உள்பகுதி வந்து நல்லா வே வேகணும். அது வந்து கலர் சேஞ்ச் நமக்கு தெரியும். கொஞ்சமாக வந்து சாஃப்டாக வெந்த அப்புறமா நம்ம வந்து கர் லீவ்ஸ் வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு சால்ட் வந்து ஆட் பண்ணுறேன். நீங்கள் வேணால் இதில் வந்து புளி கூட ஆட் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து புளி ஆட் பண்ணல, ஒரே ஒரு தக்காளி பழம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க தேங்காய் வந்து ஆட் பண்ணிடலாம். ஓரளவு வதங்கின அப்புறமா வந்து தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது எடுத்து வச்சுருக்க தேங்காய் வந்து ஆட் பண்ணுறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வதங்கட்டும். இன்றைக்கி நான் வந்து மில்லட் தோசை தான் ட்ரை பண்ணியிருக்கேன். மில்லட் தோசை கூட தான் நம்ம வந்து சொரக்காய் சட்னி வந்து எடுத்திருக்கோம். ஸோ வந்து சைட் பை சைடு நான் வந்து தோசை வந்து சுட்டு எடுத்து வச்சுக்கிறேன். அது வந்து ஆறட்டும். வதக்கி வச்சுருக்க சொரக்காய் வந்து ஆறட்டும். இப்போ நம்ம தோசை வந்து சுட்டுடலாம். லாஸ்ட் வீடியோவில் வந்து நான் வந்து புதினா சட்னி போட்டிருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இதையும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சொரக்காய் சட்னி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம வதக்கி வச்சுருக்க எல்லாமே வந்து ஆறிடுச்சு. அதை நான் வந்து மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சிக்கிறேன். கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க.
நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு மூணு நாள் பல்ஸ் விட்டு எடுத்தாலே வந்து சீக்கிரம் வந்து அரைஞ்சிரும். ஏன்னா சுரக்காயில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி தன் இருக்கும், வாட்டர் கண்டென்ட் இருக்கும். நம்ம வந்து கொஞ்சமாக தான் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி வந்து ரொம்ப வந்து தண்ணியாக இல்லாமையும் ஒரு மீடியம் ஸ்டேஜில் தான் எடுத்திருக்கேன். ரொம்ப திக்காக இல்லாமையும் தோசைக்கு வந்து சட்னி சாப்பிட்ற மாதிரி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் வந்து எடுத்துக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் உப்பெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த சட்னிக்கு வந்து ஒரு தாளிப்பு வந்து கொடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி நான் கொஞ்சமாக வந்து மல்லி இலை வந்து மல்லித்தழை வந்து கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். இப்போ நான் வந்து தாளிக்கலாம். தாளிக்கிறதுக்கு என்னென்னா அஸ் யூஷுவல் நம்ம என்ன பண்ணணுமோ அதுதான். ஹீட்டானதுமே சட் வெசல் வந்து ஹீட் ஆனதுமே நான் வந்து கொஞ்சமாக வந்து கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுறேன். கோகோனட் உங்களுக்கு எந்த ஆயில் வந்து பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி ஆயில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கோகோனட் ஆயில் தான் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ ஆயில் ஹீட் ஆனதுமே நம்ம வந்து கடுகு வந்து ஆட் பண்ணிடலாம். ஆயில் கூட நீங்கள் வந்து கடுகு ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி வேணால் உளுந்து கூட ஆட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி ஆட் பண்ணலை. கடுகு நல்லா போட்டுட்டோம். கடுகு போட்டுனது அப்புறமா நான் காஞ்ச மிளகா வந்து ஒரு பாதி காஞ்ச மிளகா எடுத்து வச்சுக்கிறேன். காஞ்ச மிளகா அப்புறம் வந்து கறி லீவ்ஸ் வந்து ஆட் பண்ணுறேன். எல்லாம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் நம்ம வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். ரொம்பவே உடம்புக்கு நல்லது சுரக்காய். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வெயிட் லாஸ்க்கு வெயிட் லாஸ்க்கு கூட ரொம்பவே நல்லது. டயட்டில் இருக்கவங்க கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்ம தாளிப்பு கொடுத்தாச்சு. அவ்வளோதான், நம்மளோட சுரக்காய் சட்னி வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி வந்து மில்லட் தோசை தான் பண்ணியிருக்கேன். மில்லட் தோசை கூட சூப்பராக இருக்கும் சுரக்காய் சட்னி. ஸோ நேரமே நான் சொன்னது மாதிரி டயட்டில் இருக்கவங்க கூட நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். எந்த ஒரு ப்ராப்ளம்ஸும் இல்லை. ரொம்பவே ஹெல்த் இதில் இருக்குது. நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இது கூட நான் இன்றைக்கி பிளாக் டீ தான் எடுத்துக்கிறேன். பிளாக் டீயும் மில்லட் தோசை அப்புறம் வந்து சுரக்காய் சட்னி இதுதான் எங்களோட இன்றைக்கி என்னோடய டிஃபன். நீங்கள் எப்படி இன்றைக்கி என்ன டிஃபன் பண்ணீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்னும் எந்த மாதிரி வீடியோஸ் வேணும், எந்த மாதிரி ரெசிபி வீடியோ வேணும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ஹெல்த்தியான ரெசிபிஸ் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.